அப்ப எனக்கு அரசுகிட்ட நான் என்ன கேட்பேன்? நான் நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது சார். நான் அரசுகிட்ட தான் பேசுவேன் சார். இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனாக இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு பயப்படுது.
கண்ணில் பார்க்காத ஏதோ ஒரு நாய்க்கே இவ்வளோ பாதிப்பு வருங்கிறதுக்கு நீங்கள் இவ்வளோ கேள்வி அரசாங்கத்தை கேட்பீங்கன்னா, நாய் குறுக்க வந்து என் புள்ள செத்து போச்சுன்னு கேட்குற ஒரு அப்பாவுக்கு கவர்மெண்ட் இருந்தாகணும், இருந்து ஆகலைன்னா பிரச்சனை தான்.
அது கடிச்சு வச்சதா கூட நான் ஒண்ணு மன்னிச்சிருப்பேன் சார். அது உள்ள போய் செத்து போச்சு. அதுக்காக அந்த
No, I completely condemn this. ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா? Completely condemn this.
அதனால நாங்கெல்லாம் வாய் மூடிட்டு இருந்தோம்னா நீங்க சொல்ற மாதிரி எல்லாத்தையும் கேட்டுருவோம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
அரசு பயப்படுது சார். எந்த அரசா கூட.
பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாவது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க?
அடுத்த பட்ச மக்களுக்கு இருக்கு.
அடுத்து அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே? அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ஏன் தெருநாய்கள் அகற்றப்பட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அவ்வளவு அந்த கோர் கொஸ்டின்.
இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
குழந்தை பெட்டு மேலே படிச்சிட்டு இருக்கு சார். பொத்த நாய் வந்து எட்டி பார்க்குது. நான் தப்பி தவறி தள்ளி கிள்ளி வெளியில விட்டுட்டேன் சார். அந்த நாயை நான் எப்படி வெளியில போறதுன்னு தெரியல, குலைச்சிட்டே இருக்கு அந்த நாய். ஆனா நான் ஹண்ட்ரட் கால் பண்ண கால் பண்ண உடனே கார்பரேஷன் நம்பர் கொடுத்தாங்க சார். கொஞ்ச நேரம் கூட்டிட்டு போயிட்டாங்க. எங்க ஹாலில் அது சுத்திட்டு இருக்கு. பெட்ரூம்ல பாத்ரூம் இருந்திருந்தாலும் ஓகே, அந்த பாத்ரூம் இல்லை எங்கே சார் போவோம்? நாங்கள் என்ன சார் பண்ணுவோம் சொல்லுங்க சார்? குழந்தைங்க உள்ள இருக்குது, ஃபிஷர்மேன் ஃபேமிலியிலேருந்து தான் வரும். நாங்கள் அது கடிச்சா கூட எங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கும் அமௌண்ட் கிடையாது.
ஒரு ஆட்டோ ஓட்டுநர் சார். ரெகுலராக என் பையனை ஸ்கூலுக்கு தனியார் பள்ளிக்கு அழைச்சிட்டு போகிறது வழக்கம் சார். நாய் குறுக்க வந்து நாய் மேலே விடக்கூடாதுன்னு இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோ கவிழ்ந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார். இப்போ நடந்து பத்து நாள் ஆகும் சார்.
நாய் குறுக்க வந்ததுனாலயா? உங்க ஆட்டோல உங்க பையனை கூட்டு போறப்போ
நானே அழைச்சிட்டு போகும்போது சார்.
பையன் கராத்தே கிளாஸ் முடிச்சுட்டு ஸ்கூட்டில நான் கூட்டிட்டு வரேன். பையன் திரும்ப கேட் லாக் பண்ணிட்டு உள்ள வரதுக்குள்ள எட்டு நாய் சேர்த்து சுத்திருச்சு சார். எல்லாம் ஒரு நாய் கடிச்சிருச்சு. கேட்டை ஓபன் பண்ணி ஸ்ட்ரீட்குள்ள போயிட்டு பைக் மேல இடிக்க பார்த்துட்டான். அப்படி போய் வண்டியிலேயே இதுலயே மோதி குழந்தைங்களுக்கு வேற ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும் சார்? எனக்கு உயிரே கையில இல்ல சார். அப்படி கொலை நடுங்கி போயிரும்னு சொல்லுவோம்ல. குழந்தைங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி ரொம்ப பதறி நைட்டெல்லாம் தூக்கம் இல்லாம இருக்கான் சார் என் பையனை.
எங்கள் வீட்டிலேருந்து ஒரு மூணு வீடு தள்ளி ஸ்கீ, அப்புறம் ராட்வீலரு, பாக்ஸர், இந்த மூணுத்தையும் ஒரு பொண்ணை வளர்த்துட்டு திறந்து விட்டுச்சு கேட்டு. என்னோட பையன் வந்து ரோட்டில் நின்றுந்தான். அப்போ என் பொண்ணு, அந்த பொண்ணால் கண்ட்ரோல் பண்ண முடியல நாயை. அந்த நாய் வந்து மூணுமே அட்டன் செகண்ட் என் பையனை வந்து எகிரி கடிக்க ஆரம்பிச்சு. கீழே தரையில் ஊந்து அப்பா காப்பாத்துப்பா காப்பாத்துப்பா பிடிப்பா பிடிப்பான்றான். ராட்வீலர் பிடிக்க போனால் பாக்ஸர், பாக்ஸர் பிடிக்க போனால் ராட்வீலர். அப்படி இருந்தால் முடிஞ்சு பாக்ஸர் பிடிச்சிட்டேன். ஆனால் ராட்வீலர் என்னால் பிடிக்க முடியல, ரொம்ப ஆக்ரோஷமாகுது. பின்னாடி முதுகு கவு, ஒரு சைடு காது கடிச்சு எடுத்துருச்சு, கண தலையில் எல்லாம்.
அவ்வளோ கடிச்சிருச்சா?
ஆமாம்.
தம்பியை கடிச்சது சார். எழுபத்தஞ்சு நாளில் நான் உங்களுக்கு எந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் எல்லா ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். எழுபத்தஞ்சு நாள் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இன்ஜெக்ஷன்லாம் போடணும்னு சொன்னாங்க, இன்ஜெக்ஷன் எல்லாமே போட்டாச்சு. பையன் நல்லாவே இருந்தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு மாதிரி கோடெல்லாம் உடச்சிட்டு அந்த ரேபிஸ் சிம்டம்ஸ் காட்டுது. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ட்ரீட்மெண்ட்டே கொடுக்க வர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க டாக்டர்ஸ். இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது, வீட்டுக்கு கொண்டு போங்க அப்படிங்கிறாங்க. அடுத்த நாள் பையன் இறந்து
இறந்து போயிட்டு. இப்போ இந்த அம்மாக்களுக்கும் அப்பாக்களுக்கும் என்ன பதில்?
இது வந்து இர்ரெஸ்பான்சிபிள் பெட் ஓனர் தான் சார் ஃபுல்லா.
நான் அவரை தூக்கி உள்ள வச்சிடலாமா?
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
இப்போ எங்க வீட்டு குழந்தைய கடிச்சிருந்தா இப்போ அப்படியே மேலே விழுந்து எல்லா நாய்களையும் அடிச்சிருப்பேன். நான் வந்து ரொம்ப வந்து வயலண்டா தான் நானே இது ட்ரீட் பண்ணிருப்பேன்.
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சரி,
அதுக்காக வந்து நான் இன்னசென்ட் இன்னசென்ட்டான நாய்களை வந்து வந்து அப்புறப்படுத்துறதுல நான் ஒத்துக்க மாட்டேன்
சார். அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? நீங்க சொல்லுங்க சார்.
தெரியலையே. தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
அது இவங்களுக்கு தானே சார் தெரியும், அவங்க எக்ஸ்பர்ட்ஸ்க்கு தானே சார் தெரியும் தீர்மானிக்கணும். எனக்கு தெரியல சார். நான் என்ன சொன்னேன்?
அது அரசாங்கம் தீர்மானிக்குது, விட்டுருங்க.
சார், இந்த ஏபிசிஏஆர் அப்படிங்கிறது is the proven method. இதுக்கு ஒர்க் ஆக போற ஒரு விஷயம்.
அது என்னங்க, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுகள் வரைக்கும் எப்படி நாய்களோட எண்ணிக்கையை கட்டுப்படுத்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாய்களை கொத்து கொத்தா புடிச்சிட்டு போவாங்க, அடிச்சு கொல்லுவாங்க, கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க, விஷம் வைப்பாங்க. ஆங்கிலேயன் காலத்துல இதான் பண்ணிருக்காங்க.
என்னையா சொல்ற?
ஆமா. ஆனால் ரேபிஸ் நோய் குறையல. அதை கண்டறிஞ்சு நம்ம கொண்டு வந்த விஷயம் தான் முக்காவாசி நாய்க்கடிகள் பெண் நாய்கள் குட்டி போட்டதுக்கு அப்புறம் நம்ம அனிமல் பர்த் கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் இந்த நாய்கள் குட்டி போடவும் போறதில்ல, அதை பாதுகாக்க வேணும் அப்படிங்கிற தன்மையும் வரப்போறது இல்ல. தெருக்கு ரெண்டு நாய் மூணு நாய் இருந்தா பிரச்சனை இல்லை சார்.
தம்பி கரெக்டா தம்பி கரெக்டா பேசுதுல.
எனக்கு கண்ணு முன்னாடி என்னன்னா, இப்ப தெருவில் இவ்வளவு நாய் இருக்குது, எதுக்கு தெருனா தெருவில் இருக்கணும்? எனக்கு அதுக்கு பதில் சொல்லுங்க.
தெருவுல நாய்களே இருக்கக்கூடாதுன்னு தான் நானும் சொல்றேன். ஆனா அதை பண்ற அணுகுமுறை அறிவியல் பூர்வமாவும் அறம் சார்ந்ததா.
அதுதான்
அனிமல் பர்த் கண்ட்ரோல். அனிமல் பர்த் கண்ட்ரோல்
இதான் நான் கண்டுபிடிச்சது.
இப்ப கடிபட்டுட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க வந்து அது கருத்தர எல்லாம் பண்ணீங்கன்னா அஞ்சு வருஷம் கழித்து ரிஃப்ளெக்ட் ஆகுது. இல்ல இப்ப எனக்கு தீர்வு வராது.
உடனடி தீர்வு கிடையாது சார்.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல.
இன்னைக்கு ஒரு குழந்தை கடிக்கிறோம், நாளைக்கு ஒரு குழந்தை கடிக்குதாங்க. அப்ப எனக்கு அரசுகிட்ட நான் என்ன கேட்பேன்? ஆ, நான் உங்க கூட பேச வேண்டிய அவசியமே எனக்கு கிடையாது சார். நான் அரசுகிட்ட தான் பேசுவேன் சார். இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனா இருந்தங்காட்டி அரசு உங்களுக்கு பயப்படுது.
ஓ, அதனால நாங்களாம் வாய சொல்றபடி எல்லாத்தையும் கேட்டுருவோம்
அரசு பயப்படுது சார். எந்த அரசா கூட
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
அனிமல் லவ்வர்ஸ் எல்லாரையும் அதில் மெம்பர்ஸ் ஆக்கி வெட்டினரி டிபார்ட்மெண்ட் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இருபது வருஷம் நாய் கவர்மெண்ட் ஃபாரஸ்ட் லேண்டில் அழகாக வச்சிருந்து பாதுகாத்து ஒரு பிரச்சனை இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு இன்னைக்கே தீர்வு காண முடியும். இந்தியா பூரா அதுக்கு அலோகேட் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பெரிய ஆசை.
ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க. Wonderful idea sir, super idea. அப்புறமா அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க.
இப்ப நீங்க ஒரு ஷெல்டர் அமைக்கிறது சம்பந்தமா இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேக்குறீங்க. ஏதோ ஒரு நாய்க்கே உங்களுக்கு இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா, என் சொந்த பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லையா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கண்ணில் பார்க்காத ஏதோ ஒரு நாய்க்கே இவ்வளவு பாதிப்பு வருங்கிறதுக்கு நீங்க இவ்வளவு கேள்வி அரசாங்கத்தை கேட்பீங்கன்னா, வயசானவங்களை கடிச்சிருது, என் புள்ள ஸ்கூலுக்கு போயில கடிச்சிருது, நாய் குறுக்க வந்து என் புள்ள செத்து போச்சுன்னு கேட்கிற ஒரு அப்பாவுக்கு கவர்மெண்ட் இருந்தாகணும். இருந்து ஆகலைன்னா பிரச்சனை தான்.
மாட்டினாடா மானஸ்த.
ஒரு பக்கம் இந்த பாதிப்பெல்லாம் உங்களுக்கும் தெரியுது, நீங்கள் அதுக்காக வருத்தப்படுறீங்க, எல்லாம் உண்டு. இதை அகற்றக்கூடாது அப்படின்னு நீங்க சொல்றதுக்கான காரணம் என்ன?
தெருநாய்கள் வந்து நீங்க அகற்றிட்டீங்கன்னா தெஃப்ட் அதிகமாகும்னு நான் பிலீவ் பண்றேன்.
கேட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு முட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்றேன்.
தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கின் வழியாக குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறதா, இல்ல இந்த திருநாய்கள் மூலமாக குற்றங்கள் தடுக்கப்பட்டிருக்கா?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
அதாவது எங்க ஏரியால ரீசெண்டா நடந்த ஒரு விஷயம்
புரியல மேடம். அந்த ஏரியா நான் பார்க்கணும் மேடம்.
இல்ல புரியல.
என்னுடைய என்னுடைய பார்க்கிங்ல நான் பார்க் பண்ணி வச்சப்போ எல்லாமே வண்டிக்கு கீழே தான் படுத்துக்கும். இது வரைக்கும் இந்த பாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸா நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கேன், ஒரு பிரச்சனை வந்தது கிடையாது. வெறும் ரெண்டே நாள் மாத்தி விட்ட காரணத்துக்காக அந்த இடத்துல கேட்டும் கிடையாது, டாகும் கிடையாது, அந்த ரேட் வந்து அந்த வண்டியே நாசம் பண்ணிடுச்சு.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
இந்த ரேட் மேல எவ்வளவு கடுப்பா இருக்கு உங்களுக்கு?
அது கடிச்சு வச்சதா கூட நான் ஒண்ணு மன்னிச்சிருப்பேன் சார். அது உள்ள போய் செத்து போச்சு.
ஆக்சுவலா நீ என்ன சொல்லிருக்கணும், பாவம் செத்து போச்சு, என் கார் போனது கூட கவலை இல்லைன்னு சொல்லிருக்கலாம்.
சமகலை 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 சமகலை.
கேளுங்க, எனக்கே புரியும் உங்க ஜீவகாருண்யத்துடைய டைமென்ஷன்ஸ.
அழுதேன்.
இது பத்தாயிரம் ரூபாய் போச்சேனா அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. பெத்த புள்ளைய நாய் கடிக்குது, அந்த குழந்தை இறந்து போச்சு. இது உங்களோட சிம்பிள், ஒரு கார் டேமேஜ், அவ்வளவுதான்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
அது பெயின் எவ்வளோ இருக்குங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்
இதை தான் அவங்க ரொம்ப, இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
இல்ல அதுதான் சொல்றேன். நான் எனக்கு ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு
இப்படி பேசாதீங்கம்மா, இதனாலதான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத.
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல, இன்சென்சிபிலிட்டியுடைய உச்சம் இது.
உண்மை.
No, I completely condemn this. ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா? Completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்?
தவறுங்க.
ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிச்சு ரீசெண்டா எப்பவாவது இறந்ததா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சிந்திக்கணும்.
இல்ல, அது அது பாயிண்ட் நான் சொல்லவே
அதான் பாயிண்ட்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட்.
பணக்கார தெருக்களில் ஸ்ட்ரே டாக்ஸ் அவ்வளவு கிடையாது. மிடில் கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
அந்த முடிவு அப்ப யார் எடுப்பா? நாயால பாதிக்கப்பட்டவர்கள்னு ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, பணக்காரர்கள் அஃப்ளூவன்ட் பீப்புள் எவ்வளவு பேர்? ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு
அடுத்து- அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு. ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானு அப்ப முடிவை யார் எடுக்கணும்?
கரெக்டா கட்டுவிட்டா.
மிடில் கிளாஸ் தான் சார்.
அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
என்னமா இது? இப்ப பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை என்னுடையது, தீர்வு உங்களுடையதாக எப்படி இருக்க முடியும்?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.